பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாயா ஆயிரத்து ஐநூறு ரூபாயா? தமிழ்நாட்டில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காஞ்சிபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி துவக்கி வைத்தார். இந்த திட்டத்திற்காக தமிழ்நாடு அரசின் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சுமார் ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் குடும்ப தலைவிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைவார்கள் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பொதுவாக நலத்திட்டங்கள் எல்லா தரப்பினருக்கும் வழங்கப்படும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை சில வரையறைகளை தமிழ்நாடு அரசு விதித்திருக்கிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்த திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ரூபாய் ஆயிரத்திற்கு பதிலாக ஆயிரத்து ஐநூறு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்தான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தனர். இப்போது ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. நூற்று ஐந்து மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பத்தொன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தேழு குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்பத் தலைவருக்கு ரூபாய் ஆயிரத்து ஐநூறு, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம், குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூற்று ஐம்பது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுகிறது.